ஏன்னா அடுத்து நான் பேசுறதுக்கு அன்மியூட் பண்றது சூர்யா, அன்மியூட் பண்ணியிருக்கேன், பேசுங்க.
சார், வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா சார்?
ஆடிபிள், பேசுங்க.
Okay, thank you sir இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. ஆஹ் என்னோட பேர் வந்து சூர்யா ரோஸ்லின். நான் வந்து பிரான்ச் டைரக்டர் லெவல்ல வந்து இருக்கேன். டிவிடி டீம்ல இருந்து பேசுறேன். என்னோட அப்ளைன் வந்து டைமண்ட் டைரக்டர் ஜெயபாரதி சிஸ்டர். எனக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்துட்டு ஆஹ் என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க மூலியமா தான் வந்து கிடைச்சது. பட் அவங்களுடைய டைரக்டா என்னோட நம்பர் வந்து அவங்க கிட்ட இல்லை. பட் வேற ஒருத்தவங்க ஸ்டேட்டஸ் மூலியமா எனக்கு வந்து ஒரு ஈவினிங் ஆறு மணி எல்டிபி பார்த்து தான் வந்து நான் இது உள்ள வந்து ஜாயின் பண்ணேன். ஆஹ் என்னோட ஃபீல்டு வந்து டோட்டலாகவே வேற. நான் வந்து டீச்சிங் ஃபீல்டில் தான் இருந்திருக்கேன். எனக்கு வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு ஒன்று இருக்கு, அது வந்து எல்லாராலையும் பண்ண முடியும் அப்படிங்கிறதே வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கு வந்து தெரியாது. மேரேஜ் ஆச்சு. ஸோ ஃபோர் இயர்ஸ் வந்து அப்படியே பிரேக் ஆயிடுச்சு. சரி ஓகே, திருப்பி வந்து வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது தான் எனக்கு வந்து இந்த வாய்ப்பு வந்து கிடைச்சது. எல்டிபியில் வந்துட்டு சரவணன் பிரதர் நீங்க வந்து ஒரு வாய்ஸ் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பீங்க, இன்னைக்கு வந்து இந்த வாய்ப்பை வந்து விட்டுட்டு போனீங்க அப்படின்னா இன் என்னைக்கோ ஒரு நாள் வேற ஒருத்தர் மூலியமா வந்து இந்த வாய்ப்பு வந்து கிடைக்கும், திருப்பி உங்கள்கிட்ட தான் வரும். ஆனா அன்னைக்கும் வந்து வேணான்னு சொல்லிட்டு தான் போவீங்க. ஸோ கிடைக்கிற வாய்ப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, கடவுள் கொடுத்தது அப்படின்னு சொல்லி உண்மையிலே உணர்ந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பீங்க. ஸோ சரி பரவாயில்ல ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் எடுத்து பண்ணேன். ஆனா ரொம்ப கஷ்டம். ஏன் அப்படின்னா என்னோட ஃபேமிலி வந்து ஜாயிண்ட் ஃபேமிலி. நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டேன் அப்படின்னா எனக்கு உடனே வந்து ஓகே பண்ணு அப்படின்னு சொல்ற அளவுக்கு இங்க வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து ரெண்டு கிட்ஸ் வந்து இருக்காங்க. சரி ஓகே ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம் வந்து டியூஷன் எடுத்துட்டு இருந்தேன். ஐடி போடுறதுக்கு ஒரு மூணு நாள் ஆனா நான் டிலே பண்ணேன். பட் ஐடி போட்ட அன்னைக்கு நைட்டே வந்து என்னுடைய பர்ச்சேஸ் வந்து நான் முடிச்சிட்டேன். அது ப்ராடக்ட் வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கையில கூட இது என்ன ப்ராடக்ட் அப்படின்னு கூட எனக்கு ரொம்பலாம் தெரியல. பட் இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்ற விஷயத்த செய்யணும்னு சொல்லிட்டு முப்பது பிவிக்கு பர்ச்சேஸை முடிச்சேன். முடிச்சுட்டு ஓகே நான் தொடர்ந்து பண்ணிட்டே இருக்கையில ஒவ்வொரு அப்ளைனா வந்து லெஃப்ட் ஆக ஆரம்பிச்சாங்க. அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படிங்கிறது வந்து ஃபேமிலிக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி எனக்கு மேல இருக்க பிளேன், அதுக்கு மேல இருக்க பிளேன், அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா போகையில என் ஃபேமிலியில சொன்னது வந்து அவங்களே போயிட்டாங்க, நீ போய் அதை ஏன் பண்ணிட்டு இருக்க, நீ திருப்பி வந்து ஸ்கூலுக்கே போ, இது தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. உம் எனக்கு வந்து அந்த பிஸ்னஸ் என்னன்னே புரியல ஆக்சுவலா. ரொம்ப வந்து எனக்கு வந்து அட்டண்டன்ஸ் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் பண்ணுங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற கைடன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப ப்ராப்பரா கிடைக்கல. இருந்தாலுமே வந்துட்டு பரவாயில்ல, ஏதோ ஒண்ணு நம்ம ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா இவ்வளோ பேரு சக்சஸ் பண்ணையில நம்மளால ஏன் முடியாது அப்படின்னு சொல்லியே தான் நான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன்.
எனக்கும் எனக்கு மேல இருக்க அப்ளைன்ஸ் வந்து தொடர்ந்து ஒரு அஞ்சு பேர் வந்து இடையில ஓ ஒரு பத்து நாள் பேசிட்டே இருப்பாங்க, திடீர்னு காணாம போயிருவாங்க. இப்படி ரொம்ப பிரேக் ஆச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் டுவெல் பர்சன்டேஜ் வந்தேன். டுவெல் பர்சன்டேஜ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு அட்டண்டன்ஸ் வந்து எந்த அளவுக்கு ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு அப்பதான் ப்ராப்பரான கைடன்ஸே கிடைச்சு கிடைச்சது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஐடியானா எடுத்துட்டே இருப்பேன். என்ன சொல்லி கொடுத்தாங்களோ, ஸ்டேட்டஸ் மெத்தடு என்ன சொல்லி கொடுத்தாங்களோ அதை நான் பிரேக் விட்டதே இல்லை. ஐடிஸ் எடுத்துட்டே இருப்பேன். ஆனா வந்து எனக்கு பிரேக் ஆகி போயிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ப்ராப்பரா அட்டண்டன்ஸ் எப்ப நான் ஃபாலோ பண்ணணும், எப்ப வந்து நான் பிசினஸை புரிஞ்சுக்கிட்டனோ அப்பதான் எனக்கு வந்து ஐடிஸ் வந்து கொஞ்சம் நிக்க ஆரம்பிச்சது. கரெக்டா வந்து ஆஹ் டுவெல்ல இருந்து சிக்ஸ்டீன் போகையில ஒருத்தவங்க மட்டும் என்கிட்ட கொஞ்சம் கொஞ்சம் கான்டாக்ட்ல இருந்தாங்க. அவங்களுமே வந்துட்டு இது ஒர்க் அவுட் ஆகாது போல சிஸ்டர் அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொல்லிட்டு அவங்க அந்த பிளேனும் லெஃப்ட் ஆயிட்டாங்க. சரி ஓகே பரவாயில்ல, இத்தனை பேர் போன ஒரு விஷயத்த நம்ம செய்யணும், கண்டிப்பா நம்ம வந்து பிரான்ஸ் அச்சீவ் பண்ணணும் அப்படின்றதுக்காகவே நான் வந்து ஆஹ் ஒரு ஏதோ ஒரு நம்பிக்கையில பண்ணிட்டே தான் இருந்தேன். ஃபேமிலியில வந்து ரொம்ப வந்து ப்ரெஷர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நான் வந்து செகண்ட் மந்த்ல இருந்து ஹண்ட்ரட் பிவி பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா ஹண்ட்ரட் பிவி பண்ணுவேன், ஃபேமிலியில இருந்து நான் வந்து பைசா வாங்கினது இல்லை. அதுக்காக பார்ட் டைம் ஜாப் வந்து தேடி இருக்கேன். டியூஷன்ல வர்ற காசை வந்து அதுல போட்டுருவேன். அப்படிலாம் வந்து அஹ் நிறைய வந்து நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ அதனால வந்துட்டு ஒரு ரூபா கூட வரல, நீ இந்த என்ன சும்மா இது இதெல்லாம் ஒரு இன்கமா, இந்நேரம் டீச்சர் வேலைக்கு போயிருந்தா ஏதாவது ஒரு பைசா பார்த்துருக்கலாம், இதை போய் நீ திரும்பி பண்ணிட்டே இருக்க அப்படின்ற மாதிரி, இல்லை வேணாம் விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் என்ன சொன்னாலும் ஆஹ் நம்ம திருப்பி பதில் சொன்னாதானே வந்து அதுக்கு நம்ம ஒபே பண்ற மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அமைதியாயிட்டு போயிருவேன். இதுக்கேத்த மாதிரி மொபைலும் வந்துட்டு ஆஹ் டிஸ்பிளே போயிருச்சு. சரி ஓகே, ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு மொபைல் வந்து வாங்கி கொடுத்தாங்க. அது பார்த்தா எங்க பாப்பா வந்து ஓங்கி அடிச்சதுல வந்து அதோட டிஸ்பிளேயும் போயிருச்சு. அதை ஒரு ரீசனா வச்சு சொன்னாங்க, பத்தியா மொபைல் கூட போயிட்டே இருக்கு, அப்ப நீ வந்து இதை பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கடவுளே சொல்றாருன்னு நினைச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லி அவங்க சைட்ல இருந்து ஒரு வார்த்தை சொன்னாங்க. ஹம் சரி பரவாயில்ல, மொபைல் தானே போச்சு, ஏதாவது ஒரு பழைய மொபைல் வச்சாவது எதையாவது பண்ணிடலாம்னு சொல்லிட்டு வீட்டுல வந்து ரொம்ப வந்து யூஸ் பண்ணவே முடியாத ஒரு மொபைல் வச்சுதான் இப்ப நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஆஹ் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம எப்படியாவது அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரான்ஸ் அச்சீவ் பண்ணிட்டேன். தொடர்ந்து ஒரு ரெண்டு மாசம் அச்சீவ் பண்ணேன். திருப்பி வந்து பிரேக் டோட்டலாவே அப்படியே டீம் வந்து டோட்டலாவே பிரேக் ஆச்சு. சரி பரவாயில்ல, இந்த டைம் என்ன பண்றதுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு அப்பவும் என்னால முடிஞ்ச அளவு அப்ளின்ட்ட டவுட்ஸ் கேட்டு இந்த மாதிரி போயிடுச்சு சிஸ்டர், என்ன ஸ்டெப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணிட்டே இருந்தேன். ஆனா என்ன நிலைமையா இருந்தாலும் எப்பெல்லாம் சிஸ்டர் வந்து டீம் மீட்டிங் சொல்றாங்களோ அந்த டைம் நான் ஜாயின் பண்ணாம இருக்கவே மாட்டேன். அதே மாதிரி நைட் மீட்டிங்க்கும் எப்படியாவது ஸ்கிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சதே கிடையாது. என்ன என்ன ஒரு ரீசனா இருந்தாலும் சரி, அந்த ஒன் ஹவர் வந்து எவ்வளவு ரிலேட்டிவ் வந்திருந்தாலும் சரி, எங்க வீட்டுல வந்து ரிலேட்டிவ் அப்படின்னா ஒருத்தர் ரெண்டு பேர்லாம் வர மாட்டாங்க, எப்படியும் நான் பத்து பேராவது வந்தாதான் ஆஹ் அந்த அந்த மாதிரிதான் இருக்கும் ஜாயிண்ட் ஃபேமிலினால.
எப்படியாவது அந்த ஒன் ஹவர் வந்து மீட்டிங்க்குன்னு கொடுத்துடணும் அப்படின்றதுல நான் ரொம்பவே தெளிவா இருப்பேன். ரொம்ப திட்டுவாங்க, ஃபோன் எடுத்துட்டு மீட்டிங் அட்டன் பண்ணா காசு வந்துரும் அப்படின்ற மாதிரிலாம் நக்கல்லாம் பண்ணுவாங்க. சரி ஓகே அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் சொல்லிட்டு நான் ஆனா அந்த ஒன் ஒன் ஹவர் வந்து ரொம்ப உம் என்னால எவ்வளவு தூரம் வந்து கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து என்னுடைய வேலைகளை வேகமா முடிச்சுட்டு தான் கொடுத்துட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்துட்டு உம் இடையில வந்து டைரக்டர்ஸ் குரூப்ல வந்து ஜாயின் ஆயிட்டுமே டீம் பில்டிங் போனஸ் வந்து எடுத்தாதான் அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து லெஃப்ட் ஆயிட்டேன். ஆஹ் அதுக்கப்புறமே சரி ஓகே ஏதாவது பண்ணி நம்ம வந்து திருப்பியும் குரூப்ல வந்து ஜாயின் ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சாலுமே தொடர்ந்து வந்து என்னால அந்த டூ டூ தௌசண்ட் பிவி கொடுக்க முடியாமலாம் வந்து திருப்பி இடையில வந்து ரொம்பவே ஸ்ட்ரகிள் வந்து வந்தது. அதுக்கேற்ற மாதிரி எங்க வீட்லயுமே எங்க அப்பாவுக்கு வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை. ஆஹ் எது சாப்பிட்டாலுமே உடனே வாமிட் வரும். அந்த மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணேன். அப்பவுமே நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகலையுமே நம்ம ஏதாவது இதுலயும் நம்ம வெஸ்டேஜுக்கு எப்படியாவது பண்ணணும்னு சொல்லிட்டு விசிட்டிங் கார்டு எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன். எவ்வளவு தூரம் வந்து அங்கேயுமே ஹாஸ்பிட்டல்ல இருந்தாலுமே இல்ல மீட்டிங் டைம் வந்து கரெக்டா ஜாயின் பண்ணிருவேன். டவுன்லைன்ஸ்க்கு எவ்வளவு தூரம் என்னால ரிமைண்டர் கொடுக்க முடியுமோ அவ்வளவு தூரம் ரிமைண்டர் கொடுத்து ஆப்சன்டிஸ் என்ன அப்ளைன்னு சொல்றாங்களோ அதை நான் பண்ணிருக்கேன். இதெல்லாம் பண்ணுங்க சிஸ்டர், இதெல்லாம் பண்ணா நீங்க வந்து அச்சீவ் பண்ணிடலாம் அப்படின்னு என்ன ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னாங்களோ அதை நான் வந்து திருப்பி ஏன் இதை பண்ணணுமான்னு கேட்டதும் இல்லை, நான் பண்ணிட்டு தானே இருக்கேன் அப்படின்னு எதிர்த்து பேசினதும் இல்லை. ஓகே சிஸ்டர் நாளைக்கு பண்ணிடுறேன், இப்ப பண்ண பண்ணல அப்படின்னா ஓகே சிஸ்டர் கண்டிப்பா இனிமே நான் ஃபாலோ பண்ணிடுறேன் இப்படியே சொல்லி நான் ஒபே பண்ணிட்டே தான் என்னன்னாலும் பண்ணிட்டே இருப்பேன். அதோட எல்லாத்தோட ரிசல்ட்டுமா நான் போன மாசம், ஆனா நான் கூட என் மேல வந்து நம்பிக்கை வச்சு நான் பண்ணல. ஆனா என்னோட அப்ளைன் வந்து எனக்கு ரொம்ப வந்து இல்ல சிஸ்டர் நீங்க ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா இந்த மாசம் வந்து நீங்க பண்ண முடியும், நீங்க டீம் பில்டிங் போனஸ் கொடுத்தீங்கன்னா நீங்க டேரக்டர் குரூப்ல வந்து வந்துடலாம் அப்படின்ற வார்த்தையை மந்த் ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்லிட்டே இருந்தாங்க. நான் கூட வந்து ஆஹ் பாதிக்கு மேல கொஞ்சம் எனக்கே ஒரு பயம் வந்துருச்சு, இதை வந்து நம்மளால பண்ண முடியுமா, நம்மளால இதை வந்து மூவ் பண்ண முடியுமா அப்படின்னு. ஆனா சிஸ்டர் சொல்லிட்டே இருந்த ஒரு வார்த்தை, உங்களால முடியும், இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, கண்டிப்பா முடியும், ட்ரை பண்ணுங்க ட்ரை பண்ணுங்கன்னு சொல்லிட்டே இருந்தாங்க. ஆஹ் சிஸ்டர் அப்பவும் சிஸ்டர் என்ன சொன்னாங்களோ, எவ்வளவு தூரம் கால் பேச சொன்னாங்களோ அதை ஃபுல்லா நான் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிட்டே தான் இருந்தேன். அதோட ரிசல்ட்டா நான் வந்து போன மாசம் வந்து டீம் பில்டிங் போனஸோட வந்து அச்சீவ் பண்ணிட்டேன். இப்பவுமே அந்த இன்கம் வந்து பெருசு கிடையாது. ஆனா எனக்குள்ள ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆஹ் நான் வந்து வேலைக்கு போயிருந்தா கூட வந்து ஆஹ் உள்ள போனா ஒரு சிக்ஸ் தௌசண்ட் என்னால வாங்க முடியும், அது இல்லைன்னா டென் தௌசண்ட் வாங்க முடியும். அதை நான் ஒரு டுவெண்ட்டி தௌசண்டா மாத்துறதுக்கு கூட எப்படியும் ஏழுல இருந்து எட்டு வருஷம் நான் ஒர்க் பண்ணாதான் முடியும். ஆனா வந்து இப்ப நான் இவ்வளவு தூரம் கேப் எடுத்து நான் வந்து லெவல் அச்சீவ் பண்ணியிருந்தா கூட இப்ப நான் கத்துக்கிட்ட விஷயங்கள் வந்து அதிகம். ஃபர்ஸ்ட் நான் டைரக்டர் பிரான்ச் டைரக்டர் அச்சீவ் பண்ணல கூட என்னால வந்துட்டு ஒரு தனியா வந்து மீட்டிங் எடுக்கணும் அப்படின்னா கூட ஒரு ரொம்ப ஒரு பயம், என்ன பண்ணணும்னு தெரியல. ஆனா வந்து அந்த நான் எப்பெல்லாம் நான் குவாலிஃபைடு அந்த ஆன டைம்ல ஃபுல்லா நிறைய விஷயங்கள் வந்து என்னால லேர்ன் பண்ண முடிஞ்சது.
ஒரு டீம்னா இப்படி உடஞ்சாலும் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்லன்னு என்னால எவ்வளவு தூரம் வந்து என் டவுன்லைன்ஸ்க்கு வந்து பாசிட்டிவிட்டி வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடிஞ்சதோ அந்த அளவுக்கு என்னால வந்து நிறைய விஷயங்கள் இந்த கேப்ல வந்து நான் கத்துக்கிட்டேன். ஒருவேளை பிரான்ஸ் வந்தோடனே நான் அடுத்து டக்குன்னு சில்வர் போயிருந்தா கூட நான் வந்து இந்த விஷயங்கள்லாம் கத்துருப்பேனான்னு எனக்கு தெரியல. ஆனா நிறைய விஷயங்கள் இந்த கேப்ல தான் நான் வந்து லேர்ன் பண்ணியிருக்கேன். இது வந்து கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ யாருமே வந்துட்டு வெஸ்டேஜ்ல வந்தோடனே இன்கம் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறத விட நம்ம என்ன கத்துருக்கோம் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அதுதான் வந்து நம்ம நெக்ஸ்ட் லெவல் போறதுக்கு வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ thank you sir, இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு. உங்க டீம்ல நான் ஒருத்தரா இருக்கிறதுல ரொம்பவே சந்தோஷப்படுறேன். Thank you.
Okay, thank you so much madam, thank you.